நோய் எதிர்ப்பு சக்தி, இதய நோய்களாம் இந்த முருங்கை பிசின் ரொம்ப ரொம்ப நல்லதா. இந்த முருங்கை பிசினை எப்படி சாப்பிடலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. சில மருத்துவர்கள் இந்த முருங்கை பிசினை வந்துட்டு நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வர வர உடலுக்கு நல்ல நல்ல நன்மைகள் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த முருங்கை பிசின் அப்படின்றது முருங்கை மரத்துல இருந்து ஏதாவது காயம் படும் பொழுது அதுல இருந்து வடியக்கூடிய ஒரு பிசின். இது வந்து நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த முருங்கை பிசினை 1 கிராம் அல்லது 2 சிட்டிகை அளவு எடுத்து தண்ணியில ஊற வச்சோ இல்ல தேனோட கலந்தோ சாப்பிட்டு வர வர நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், இதய நோய் எல்லாமே வந்து வராம இதை பாதுகாத்துக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இருக்கிற இளைஞர்கள் எல்லாமே நிறைய அந்த ஜங்க் ஃபுட் சாப்பிட்றாங்க. அப்புறம் ஒரு கிட்டத்தட்ட அந்த 40 அந்த மாதிரிலாம் நெருங்கும் போதே நிறைய பேருக்கு இதய நோய், ஒபிசிட்டி, ரொம்ப ஓவர் வெயிட், ஃபேட்டு இதெல்லாமே போட்டு ஒரு நோயாளியாவே மாறிடுறாங்க வயசு கூட கூட. ஆனா இந்த முருங்கை பிசினை வந்து தொடர்ந்து சாப்பிட்டு வர வர இந்த இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாமே வராம தடுக்கும். அண்ட் ஆல்சோ நோய் எதிர்ப்பு சக்தியாகவும் இது அமையும் அப்படின்னு சொல்றாங்க. சர்க்கரை நோய், இதய நோய், சிறுநீரக நோய், ரத்த குழாயில இருக்கிற கொழுப்புகள், இது எல்லாத்துக்குமே இது ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லப்படுது. இதுல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எந்த அளவுக்கு நம்ம உடல்ல சேர்க்கிறோமோ அந்த அளவுக்கு இது நன்மை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸ்டில் நீங்க ஏதாவது மாத்திரை மருந்து எடுத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்க டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு இந்த முருங்கை பிசினை நீங்க எப்படி சாப்பிடணும் அப்படின்றத வந்து ஒரு ரெஃபரன்ஸ்க்கு நீங்க கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்து இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.